ஓ, தலை தெறிச்சவ எதுக்கு போன் பண்ணிட்டு இருக்கியா? என்ன தொங்கச்சி போன் பண்ணிட்டு இருக்கியா? எதுக்குன்னு தெரியல, பணத்துக்கா சுட்டு தான் போன் பண்ணிட்டு இருக்கியா? கொடுத்தா கிடைச்சா ஏற்கனவே மாப்பிள்ளை வண்டி ரெண்டு விழுந்து வேலையை போகாம கிடக்கிய.
ஹலோ,
ஏன் அண்ணா இவ்வளவு பணம் அனுப்பியிருக்க?
நீ நாளை ஆஸ்பத்திரி போனால் சொல்லிட்டு சொன்னா இல்லை, பிள்ளைகள் ஸ்கூல் ஃபீஸும் கட்டணும் இல்லை, வச்சுக்க.
அதுக்கு இவ்வளவு வேண்டாம இருந்தண்ணா.
நீ என்னட்ட சொல்லிய? உனக்கு மாப்பிள்ளையும் வேலை ஒன்றும் இல்லை, நீயும் வேலையெல்லாம் சும்மா தான் இருக்கிய, வீட்டு செலவு ஒன்றும் வேண்டாமா? சரி, நான் வண்டி சொல்லியிருக்கேன், காலைல வண்டி வரேன், ஆஸ்பத்திரிக்கு நானே வருவேன், சேர்ந்து போகல என்ன?
உங்களுக்கு தலைக்கு வெளியிலையே, நீங்க என்னத்துக்கு அவ்வளவு பணம் அனுப்பி கொடுத்திய?
நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஏன்னா தங்கச்சி ஒரு பிரச்சனை இல்லை, ஏன்னா அதை தீர்க்க வேண்டியது அண்ணனாட்டி என்ன கடமையாகும். நீயே உன்னை நினைச்சு பாரு, இதே நிலைமை நமக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நீ உன் அண்ணனை வீட்டில் கேட்டு அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்லி உனக்கு அப்படி இருக்கான்?
பத்தோ அஞ்சூறு ரூபா பிரச்சனை இல்லை, அவ கேட்காம இருந்து இவ்வளவு பணம் அனுப்பி கொடுத்திய?
அவ்வளோ ஒரு கஷ்டம்னு அவ என்கிட்ட சொல்லண்டா, அவ என்கிட்ட சொல்லாம எனக்கு தெரியும். ஏன்னா அவ எனக்கு ரத்தமாகும்.